இனிய அன்னையார் தம் உடலின் திருவுருமாற்றத்திற்கு ஸ்ரீ அரவிந்தர் அளித்த உதவியை மிகுந்த நன்றியுடன் விவரிக்கிறார். நான் என்னை உயரங்களை நோக்கி திறந்து தங்கள் திருவுளப்படியே பிரபு, தங்கள் திருவுளப்படியே என்று சொன்னதும் ஓர் அற்புதம் நிகழ்கிறது. உயிரணுக்களை திருவுருமாற்றும் வேலையை இனியும் நான் செய்யவில்லை. அவரே அனைத்தையும் ஏற்பாடு செய்து இந்த உயிரணுக்களை திருவுருமாற்றும் பேரொளிக்கு திறக்கிறார். அவரே இறை பேரானந்தத்தை அவற்றில் பரவச் செய்கிறார். நான் அவருக்கு திறவாக மட்டும் இருந்து கொண்டு மீண்டும் மீண்டும் தங்கள் திருவுளப்படியே பிரபு, தங்கள் திருவுளப்படியே என்று கூறுகிறேன். உடன் எல்லா அசௌகரியங்களும் மறைந்து விடுகின்றன. இந்த உடல் ஆனந்தத்தால் அதிர்கிறது. உணர்வில் ஒரு தீவிர உன்னதம் இருந்தது. பவித்திரமான இறைத்தன்மையை நோக்கி என்னை உயர்த்துகிறது. ஒரு புதிய பேருணர்வு மற்றும் பரமனுடனான ஒன்றுதல் உணரப்படுகிறது. இந்த உடல் பரந்து விரிந்து அவருடைய பேருணர்வுடன் ஒன்றியது. முழுமையான ஒரு அக திருஷ்டியுடன் அனைத்தையும் அவருடைய புலன் உணர்வின் மூலம் அறிவது போல் உணர்கிறேன். இது முற்றிலும் வேறான தனிப்பட்ட அனுபவம். இந்த உடலுக்கு மனதின் உணர்வோ அல்லது பிராணனின் உணர்வோ இல்லை. மாறாக அங்கு திடீரென ஓர் இறைத்தன்மை கொண்ட உந்துதல் செயல்பட்டு ஆன்மாவை இயக்குகிறது. ஆன்மா உணர்ந்து அறிந்து உள்வாங்கிக் கொண்டு அதிமனிதனாக திருவுருமாற்றம் பெற எது தேவையோ அதை செய்கிறது. இதுவே அந்த அற்புதம்.